பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
மலர் மலரடி வாழ்க வாழ்க.
இன்று என்ன நாள்? தைத்திங்கள்.
தைத்திங்கள்.
தைத்திங்கள் பொங்கல் திருநாள்.
தைத்திங்கள் பொங்கல் திருநாள்.
அனைவருக்கும் வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் சார்பில்
அனைவருக்கும் வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடி சார்பில் எங்களின் இனிமையான தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எங்களின் இனிமையான தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வாழி நீடூழி வாழி.
வாழி நீடோடி வாழி.
இன்றைய இந்த பொங்கல் திருநாளில் நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் வாங்க சார்பில் ஐயா அவர்கள் நமக்கு வாரந்தோறும் பசியாற்றுவித்தலுக்கு நன்கொடை வழங்கி வரும் அருட்திரு ஆர் கணேசன் ஐயா அவர்கள் நமது குடில் இன்று வந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் ஒரு நிகழ்வை திருவருள் எங்களுக்கு அளித்திருக்கிறது என்பதை எல்லோருக்கும் தெரியப்படுத்தி மகிழ்வித்து தெரியப்படுத்தி தெரி தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயா ஏதாவது ஒரு பாடல் இருப்பா?
ஆ.
பாடல் சொல்லுங்கள்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அப்படி போய் அப்படி போய் நில்லுங்க.
கொல்லா விரதம்
அப்படி போய் நில்லுங்க அவரை கூட. ஆ.
கொல்லா விரதம் குவளையும் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையும் ஓங்குக.
கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாக ஐயா அவர்கள் குருவாரம் தோறும் நமக்கு வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் பசியாற்றுவித்தலுக்கு நன்கொடை வழங்கி சிறப்பித்து வருகிறார். அவர் இன்று இந்த தைத்திங்கள் பொங்கல் நன்னாளில் நமது குடில் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஐயாவுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தை பொங்கல் திருநாள் அவர் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடி பணிந்து வேண்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. தாயாகி தந்தையுமாய் தாங்கி நின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியின் சென்னி மிசை வைத்த பெரு தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருநீதி முற்றுவிக்கும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அண்ணா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அழியாத தனி வடிவம் யான் அடைதல் வேண்டும். கண்ணார நினையங்கும் கண்டு ஒத்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். பன்னார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பரமானந்த பெருங்கூத்து ஆடிடல் வேண்டும். உன்னாடி உயிர்களோரும் துவைத்தல் வேண்டும். உனை பிரியாது உருகின்ற உறவது வேண்டும். ஓம் தேவசன சாமிகள் திருவடிகள் போற்றி. அன்னையேண்ட நற்றாயின் திருவடிகள் போற்றி. ஞாயிற்கடையே நிலம்பெற காட்டிய தாய்ப்பெரியும் தயவுடைய தந்தையின் திருவடிகள். ஓம் நாகங்கார் சாமி திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த நாள் இனிய நாளாகமே எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஐயா இன்று வந்து சிறுதானிய லட்டு சிறுவர்களுக்கு கொடுக்கிறார். நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு. வாழி நீடு ஊழி வாழ். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
பழுத்த சிவஞான அமுது முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் அருள் பழுத்த அடியே எங்கள் மன இருளை அகற்றவரும் மணியே மெய்மை தெருள் பழுத்த வடுல்வார் ராமலிங்கர் நின் அருளை சிந்திப்பேனே.
ஆ
திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க தெருவிலங்கே திருத்தில்லை திரு சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரி விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவும் பெருந்தாயாம் மறுவிலங்கு குழல் வெள்ளி மகிழ்ந்து ஒருவால் விளங்க வயங்கமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க குரு நிலத்தை உன்மழுபுற வாழ்ந்து நின்னருள் செய்வார் இரு நிலத்தவர் இன்புற திரு இயல் வடிவோடு மன்றே குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவா நின் குறைகள் பதம் போற்றி.
ஆமாம், அப்படிமா நீ பிடிமா, தப்பு. ஜோதி பாடல் சொல்லுங்க.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகம் அரசு அன்பெனும் வலைக்குன் படுவரும் பொருளே அன்பெனும் கரத்தமரமுது அன்பெனும் கடத்தூள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொலியே அன்புருவாம் பரசிவமே அன்புருவாம் பரசிவமே.
பார்த்தா என்ன தண்ணி வச்சிட்டா போல கீழே மேலே வந்து ஜோதி பாடல் பாடிடலாம்யா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி
யோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி
ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே ஆதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைத்திங்கள் பொங்கல் திருநாள். ஐயாவெல்லாம் அப்படியே காட்டுங்க. வாழி நீர் ஊழி வாழி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மல திருநூறு ஏற்றணுமா அப்படியே? மல்லல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் போங்க. எல்லாம் பசங்களுக்கெல்லாம் நீயே வச்சு விடு. திருச்சிற்றம்பலம். தைத்திருநாள். தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி கையில் தயநலம் ஓங்குக. தயவே தயவு செய்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கம். நன்றி. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குருவாரம் வியாழக்கிழமை இன்று சிறுதானிய லட்டு மற்றும் நோட்டு புத்தகங்கள் சிறுவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தோம். நமது குடில் உபயதாரர் அருட்திரு ஆர் கணேசன் ஐயா அவர்கள் வந்திருந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். அவர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் அற்புதம் ஆண்டவர் திருவடி பணிந்து வேண்டுகின்றோம். காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே கலிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயணம் விளைவையெல்லாம் தர்ம சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க சங்கம் தலை அமர்ந்த நிதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மானிடத்தின் அரசே என் மாலையும் ஏற்றருளே. அருள்விளக்கே அருட்சுடரே அருள்ஜோதி சிவமே அருள் அமுதே அருள் நிறைவே அருள் வடிவப் பொருளே இருள்கடிதன் உளமுழுதும் இளங்கொண்ட பதியே என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே மருள்கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே மந்திநடம் புரிகின்ற மணவாளா எனக்கே திரளளித்த திருவாலா ஞான உருவாலா தெய்வ நடத்தரசே என் செய்மொழி ஏற்றருளே. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழி நீடூழி வாழி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.